புதுச்சேரி ராஜேஸ்வரி நகரில் வெள்ளத்தில் தத்தளிக்கும் மக்கள் படகு மூலம் தற்போது மீட்கப்பட்டு வருகின்றனர். இது பற்றிய அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரி ராஜேஸ்வரி நகரில் மக்கள் படகு மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். ஃபெங்கல் புயல் காரணமாக மழை வெள்ளம் புதுச்சேரியில் சூழ்ந்திருக்கும் சமயத்தில் ராஜேஸ்வரி நகரில் மாட்டியிருக்கும் பொதுமக்களை மீட்பு குழுவினர் படகு மூலம் மீட்டு வருகின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களோடு நேரலையில் எமது செய்தியாளர் சல்மான் இணைக்கிறார். வணக்கம் சல்மான். தற்போது புதுச்சேரியில் படகு மூலம் மக்கள் மீட்கப்பட்டு வருகின்றனர். அங்கு மேலும் என்ன விதமான இன்னல்கள் நடைபெறுகிறது, அது பற்றி விரிவான தகவல்கள் பதிவு செய்யுங்க.
புதுச்சேரி மாநிலம் அருகே பெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் புதுச்சேரியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றிருக்கிறது. இந்த புதுச்சேரி மாநிலத்தில் வரலாறு காணாத அளவிற்கான மிகப்பெரிய கனமழையானது நேற்று இரவு பெய்திருக்கிறது. இதன் காரணமாக இந்த ராஜராஜேஸ்வரி நகர், அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலாஜி நகர், வெங்கடேச நகர், அதே போன்று அண்ணா நகர், வள்ளலார் சாலை உள்ளிட்ட ரெயின்போ நகர் உள்ளிட்ட பகுதிகள் முழுவதிலுமாகவே ஒரு 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், அதே போன்று அந்த மற்ற பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் முழுவதிலுமாகவே வெள்ள நீர், மழை நீரால் சூழ்ந்து வெள்ளம் போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு வீடுகளிலும் முதல் தளம் முழுமையாக மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி மக்கள் வெளியேற முடியாத ஒரு நிலைக்கு நேற்று இரவு முதலாகவே தவித்து வந்தனர். அவர்களை மீட்க வந்த தீயணைப்பு துறையினர் வாகனமும் கூட காலையில் அந்த வெள்ள நீரிலேயே சிக்கிக்கொண்டு காலையில் தான் அவர்கள் அந்த மீட்கும் பணியை தீயணைப்பு வாகனத்தையும் கூட மீட்கப்பட்டது. அதே போன்று இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கார்கள், இருசக்கர வாகனங்கள், அதே போன்று வீட்டில் இருந்த எலக்ட்ரானிக் உபகரணங்கள் அனைத்துமே இது போன்ற வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பொதுமக்களும் கார்கள் எங்கே இருக்கிறது என தேடும் அளவிற்காக அவர்கள் நிறுத்தி வைத்த பகுதியை தாண்டி வேறு வேறு பகுதிகளுக்கு இது போன்று அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பகுதி முழுவதற்குமாகவே ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மூழ்கியதால் பொதுமக்களுடைய வீட்டு உபயோகப் பொருட்களும் அதேபோன்று அவர்களுடைய வாகனங்களும் முழுவதாக மூழ்கி இருக்கக்கூடிய நிலைதான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தற்பொழுது இராணுவத்தினர் அந்த ராஜேஸ்வரி நகர் பகுதியில் இராணுவத்தினர்கள் நேரடியாக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களை பத்திரமாக மீட்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியில் இந்த பகுதியில் மட்டும் ஒரு 50க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கும். தெருக்கள் முழுவதுமாக அதிக அளவிற்கான அந்த அலையினுடைய தாக்கம், அதாவது ஒரு வெள்ளம் போல பெருக்கெடுத்து வரக்கூடிய அளவிற்காக அந்த தாக்கம் இருப்பதால் இந்த பகுதியில் மீட்பு பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். அதே போன்று சேஜிப்பு இயந்திரங்கள் மூலமாக அந்த அரசு சார்பில் வடிகால்களை அந்த பகுதியிலிருந்து அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாம் தற்பொழுது நேரடியாகவே பார்க்கலாம். ஒரு சேஜிப்பு இயந்திரம் வரும்பொழுது ஒரு இருசக்கர வாகனம்
நிலை இருக்குது. அதனை தாண்டி பாலாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழுத்தளவிற்கான நீர் இருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் அந்த பகுதிக்கு அவர்கள் செல்ல முடியாத அளவிற்கு தொடர்பு துண்டிக்கும் அளவிற்கான ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு இக்கட்டான ஒரு பகுதியாக இந்த பகுதி மாறி இருக்கிறது. அந்த பகுதி மக்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை கூட செய்ய முடியாத அளவிற்கு அவர்களுடைய செல்போன் சார்ஜ் உள்ளிட்ட மின்சாரமும் இல்லாத நிலையில் முழுவதிலுமாக அந்த பகுதி துண்டிக்கப்பட்ட பகுதியாக மாறி இருக்கிறது. அதனால் அந்த பகுதியில் உள்ளவர்கள் அந்த வழியாக வரக்கூடிய சேஜிபிஎன் வாகனங்கள் உள்ளிட்டவைகள் மீது ஏறி வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அதே போன்று தரைத்தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்ட கார்கள் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. முழுவதிலுமாக தற்பொழுது அந்த இராணுவத்தினர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு தெருக்களுக்கும் சென்று அந்த பகுதியில் யாராலும் வீடுகளுக்குள் சிக்கி இருக்கிறார்களா என்பது குறித்தாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தீயணைப்பு துறையினரும் ஒவ்வொரு பகுதியாக சென்று இது போன்ற இந்த வெள்ள நீரில் சிக்கியுள்ள பொதுமக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். இது குறித்தாக முதலமைச்சர் அவர் தற்பொழுது பேசிய பொழுது நேரடியாக இந்த புதுச்சேரி பகுதி அதிக அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, வரலாறு காணாத மழை பெய்திருக்கிறது. அந்த பகுதிகளை நேரடியாக பார்த்து மழைநீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அதே போன்று கூடுதலான இராணுவத்தினரின் உதவியை அரசு சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளோம் எனவும் கூறியிருக்கிறார். தற்பொழுது அந்த பகுதியில் சேஜிபி இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு அந்த வாகனங்களில் அந்த மக்கள் கூட அந்த வழியாக கடந்து செல்லக்கூடிய வாகனங்களில் அவர்கள் வர அந்த கோழிகளை அதிக அளவிற்கு ஏற்றி வந்த ஒரு வாகனம் நேற்று இரவு முதலாக அந்த மழை நீரில் சிக்கிக் கொண்ட நிலையில் அந்த கோழி இருக்கக்கூடிய வாகனத்தை கேஜிபி இயந்திரம் மூலமாக எடுத்து செல்லக்கூடிய காட்சிகளைத்தான் பார்க்கிறோம். நேற்றிரவு இந்த பகுதிக்கு வந்த இந்த வாகனமானது முழுவதிலுமாக மழை நீரில் மூழ்கி சிக்கிய நிலையில் தற்பொழுது அந்த வாகனமானது மீட்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏராளமான கோழிகள் கூட இறந்திருக்கலாம் என்ற, ஏனென்றால் நேற்று முதலாக இந்த பகுதியில் அந்த வாகனம் நின்று கொண்டிருந்தது. முழுவதிலுமாக மழை நீரில் நின்று கொண்டிருந்ததால் அந்த ஒரு நிலைமையும் ஏற்பட்டிருக்கலாம். புதுச்சேரியில் வரலாறு காணாத அளவிற்கான மழை பெய்திருக்கக்கூடிய நிலையில் அந்த ஒவ்வொரு தெருக்களிலுமே முழுமையாக இடுப்பளவிற்கு தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. அதே போன்று துணை மின் நிலையம் மூழ்கி இருக்கின்றது. ஒவ்வொரு வீதிகளுக்கும் தங்கள் வீடுகளுக்கு செல்ல வெளியில் சென்ற பொதுமக்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத அளவிற்கான ஒரு இக்கட்டான நிலைமைக்கு புதுச்சேரி பகுதி மாறி இருக்கிறது. நேரடியாக முதலமைச்சர் இந்த பகுதிக்கு கள ஆய்வு மேற்கொண்ட நிலையில் இது தொடர்பாக அவர் நேரடியாக அதிகாரிகளுக்கு உடனடியாக மழைநீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயா.
மழை வெள்ளத்தால் சூழப்பட்ட புதுச்சேரியில் மக்கள் படும் அவலங்கள் குறித்தான தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.